வணக்கம் மொழி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நானும் என்னோட நண்பனும் அவசரமாக நாகப்பட்டினம் போனோம் சரி நம்ம வந்து ட்ரெயினில் போயிடலாம் நமக்கு எப்படியா ட்ரெயினில் டிக்கெட் கிடைக்கும் சப்போஸ் ட்ரெயினில் டிக்கெட் நம்ம வந்து பஸ்ஸில் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ட்ரெயினில் டிக்கெட் கிடைக்காம முயற்சி பண்ணோம் எங்களுக்கு நாங்கள் நினைச்ச மாதிரி வந்து எர்ணாகுளம் எக்ஸ்பிரஸ் வந்து டிக்கெட் கிடச்சிது ஆனால் என்ன எங்களுக்கு கிடைச்ச டிக்கெட் பார்த்தீங்கன்னா பாத்ரூம் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த சீட்டு தான் கிடைச்சிது சரி கப்பு வாரம் அடித்தாலும் பரவாயில்ல நம்ம வந்து ட்ரெயினிலே போயிடலாம் அப்படின்னு சொல்லி நானும் என் நண்பனும் முடிவெடுத்துட்டு சரி நம்ம போகலாம் ட்ரெயினில் போகலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் கிளம்புனோம் எர்ணாகுளம் எக்ஸ்பிரஸ் தான் நாங்கள் போயிட்டு இருந்தோம் அப்போ வந்து புதுலூர் ஸ்டாப் வந்துச்சு அந்த அந்த புதுலூர் ஸ்டாப்பில் வந்து ஒரு ஒரு முதியவர் வந்து ஏறினார் அவரை பார்க்கறதுக்கே பார்த்தீங்கன்னா எல்லாரும் அவரை பார்த்தாலே ஒதுங்கக்கூடிய ஒரு தோற்றத்தில் தான் அவர் இருந்துச்சு குறிப்பாக சொல்லணுன்னா ஒரு பிச்சைக்காரர் மாதிரியும் ஒரு பிளாட்ஃபார்ம் ஆசி மாதிரியும் எல்லாம் வந்து ஒரு குடிகார தான் அவருடைய தோற்றமே இருந்துச்சு பார்க்கவே வந்து ஒரு ஒரு மாதிரியாக இருந்தார் அவருக்கும் நாங்கள் இருந்த அந்த அந்த சீட்டில் தான் வந்து அவருக்கும் இடம் இருந்துச்சு அவர் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கள் இந்த சீட்டில் வந்து உட்கார வந்தார் அவரை பார்த்த உடனே எல்லாரும் வந்து முகம் சொல்லிக்கிறதோ அவரை ஏதோ தோ தீண்டாத மாதிரி அவர் எல்லாம் ஒதுங்கி நிற்கிறதோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தராக செஞ்ச உடனே அவருக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு என்னடா நம்மளை வந்து இப்படி ஒதுக்குறாங்களா அப்படின்னு சொல்லி போங்கடா நீங்களும் வேணாம் இந்த சீட்டு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்ரூம் பக்கத்தில் கொஞ்சம் மக்கள்லாம் நின்று அப்படி வேடிக்கை பார்க்குற மாதிரி கொஞ்சம் இடம் இருக்கும் பார்த்தீங்களா அதில் போய் அவர் வந்து அவர் உட்காந்துட்டார் உட்காந்து கொஞ்சம் நேரத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் பரிசோதனை வந்தார் அவர் வந்து ஒவ்வொருத்தரே வந்து டிக்கெட் கேட்டார் எங்ககிட்டையும் டிக்கெட் கேட்டார் நாங்களும் டிக்கெட்டை கொடுத்துட்டோம் அப்போ வந்து கண்டிப்பாக நாங்கள்லாம் நினச்சிட்டு இருந்தோம் அந்த முதியவர்கிட்ட டிக்கெட் இருக்காது அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் நினச்சிகிட்டே இருந்தோம் அதே மாதிரி வந்து டிக்கெட் படிச்சு அந்த முதியவர்கிட்ட போய்ட்டு டிக்கெட்டை கொடியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் என்ன பண்ணாருன்னா அழுக்கு தூங்கியதை தூக்கி அவருடைய அன்றாடிலேருந்து அன்றாவல் பாக்கெட்லேருந்து கையை விட்டு வந்து ஒரு டிக்கெட் எடுத்து கொடுத்தாரு அவர் டிக்கெட் கொடுத்தாலும் வந்து டிக்கெட் பரிசோதனைக்கு நம்பிக்கையில்லை ஒருவேளை இவ வந்து ஒரு பேசஞ்சர் டிக்கெட் எடுத்துகிட்டு எக்ஸ்பிரஸ்ல போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஐயோ இது வந்து பேசஞ்சர் டிக்கெட் இது எக்ஸ்பிரஸ் வண்டியா அப்படின்னு சொல்லி டிக்கெட் பரிசோதனை அதுக்கு தான் நான் எடுத்திருக்கேன் பாருங்கள் அப்படின்னு சொன்னார் இருந்தாலும் ஒருவேளை என்றைக்குள்ள டேட்டுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி அதையும் பார்த்தாரு அதுவும் கரெக்டாக தான் அவர் எடுத்திருந்தார் எடுத்து எங்களுக்கு ஒரு ஆச்சரியமாக ஆச்சு பரவாயில்லையே டிக்கெட்லாம் எடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து ரொம்ப ஆச்சரியமாகச்சு ஆனால் இது இதை விட அடுத்து அவர் செஞ்ச ஒரு விஷயம் தான் வந்து எங்களுக்கு மேலும் ஒரு அதிர்ச்சியையும் ரொம்ப ஆச்சரியத்தையும் ஏற்படுத்திச்சு இன்றைக்கி டிக்கெட் டிக்கெட் எடுத்துகிட்டுயா பாரு அப்படின்னு சொன்னார் அப்போ சொல்லிவிட்டு அதை ப பரிசோதனையே ஒரு நிமிஷம் வேலையும் கிலியும் பார்த்துட்டு தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார் அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் நாங்கள் இங்கே யாரையுமே வந்து அவர் சட்டை பண்ணல அவர் பாட்டுக்கு ஒரு மூணில் போய் உட்காந்துட்டு அவர் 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 இஷ்டத்துக்கு ஒரு வேலையை பார்க்க ஆரம்பித்தாரு அப்போ வந்து என்ன பண்ணார்னா அவர் வந்து ஒரு ஒரு பை வந்தார் அந்த பையில வந்து கையை விட்டு ஏதோ ஒன்று எடுத்தார் நாங்கள் நினைச்சோம் ஆஹா ஒன்று வெத்தலை போட போகிறாரோ இல்லைனா வந்து ஏதாவது ஏதாவது உணவு எடுத்து அறுவரப்ப சாப்பிட போகிறாரு போல அப்படின்னு சொல்லி நாங்கள் எல்லாருமே வந்து என்ன செய்ய போகிறாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப கவனமாக இருந்து பார்த்தோம் அப்போ அந்த அந்த முதியவர் என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பையில இருந்து ஒரு புத்தகத்தை எடுத்தார் எங்களுக்கெலாம் ஒரே ஆச்சரியமாக போச்சு என்னடா பையிலிருந்து புத்தகத்தை எடுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவர் கரெக்டாக வந்து என்ன பண்ணாரு அந்த புத்தகத்தை பிடிச்சி இப்போ பிரித்து படிக்கவும் ஆரம்பிச்சிட்டாரு அவர் கடைசியாக ப பக்கம் இது தானா அப்படின்னு சொல்லிட்டு உறுதி பண்ணிட்டு உறுதி பண்ணிட்டு திரும்ப அந்த அவர் ஆரம்பித்த அந்த இடத்துலேருந்தே வந்து அவர் படிக்க ஆரம்பிச்சிட்டாரு யாரையுமே வந்து யார் என்ன பண்ணுறாங்க இது பண்ணுறாங்கன்னு யாரையுமே அவர் கண்டிக்க கவனிக்க கண்டிக்கவே இல்லை அவர் அவர் அவருபாடு படிச்சுட்டே இருந்தார் அவர் படித்த புத்தகம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆர்வம் வந்து பார்த்தேன் அதில் வந்து பார்த்திங்கன்னா மனமும் மனிதனும் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை தான் அவர் பெரியவர் படிச்சிருந்தார் எங்கள் எல்லோருடைய முகத்துலேயும் வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு பாரு நம்ம வந்து சும்மா பேசிட்டு வச்சுட்டு நேரத்தை போய்ட்டுருக்கோம் அவர் இந்த பயண நேரத்தில் கூட புத்தகத்தை படித்து தான் வந்து நேரத்தை செலவு பண்ணுறாரு இவரை போய் நம்ம வந்து ஒரு தப்பான நிலத்தை நினச்சிட்டோமே அவருடைய தோற்றத்தை பத்திரமாக இப்படி நினச்சிட்டோமே அப்படின்னு சொல்லி எங்கள் எல்லாத்துக்குமே வந்து ஒரு மாதிரியாகிடுச்சி பயண நேரத்திலும் பயனா படிக்கக்கூடிய அவர் எங்க தோற்றப்பிள்ளை செய்து அவரிடம் தோற்று போன நாங்கள் எங்க அப்படின்னு இந்த புகைப்படம் தான் அது அவர் எப்படி இருந்தார் அப்படிங்கிற புகைப்படம் தான் உங்களுக்காக நான் கொடுத்திருக்கேன் பாருங்க இந்த வீடியோவை பற்றி கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு மறக்காமல் மறக்காம கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம்